தம்பி, உன்னை காணுனதும் நான் எப்படி அழுதுட்டேன் தெரியுமா? ஆமா, நீ எதுக்கு அழுத? சும்மா யாராவது அழுவாங்களா? நான் தான் எப்படினாலும் வந்துருவோம்ல. போல, நீ அப்படிதான் சொல்லுவ. ஆனா எனக்கு பயம் இருந்துச்சு தெரியுமா? புள்ள பிடிக்கிறோம்னா உன்னைய கூட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு நினைச்சு என் தம்பி கடைகளே அப்படின்னு சொல்லி அழுதுட்டேன் தெரியுமா? நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படியே அழுதுட்டே இருப்பியா? அதெல்லாம் அழக்கூடாது, தைரியமா இருக்கணும். நான் எங்க போனாலும் வந்துருவேன் தெரியுமா? ஆமால, நீ தைரியமா இருப்ப. எனக்கு பயமாயிட்டுல உன்னைய காணும்னு. சரி, முருகன்ட்ட என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த? நீ ஏன் முருகன்ட்ட கேட்க வேண்டியதானே? முருகனுக்கு வேலை வாங்கி கொடுக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா? அப்பா என்னல சொன்னாங்க? முருகனுக்கு வேலை தரேன்னு சொன்னாங்களா? ஆமா, அப்பா நாளையில இருந்து முருகனை ஆபீஸ் பாய் வேலை பார்க்கட்டு இருக்காங்க, ஆபீஸ்க்கு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா? ஆனா அப்பா சம்பளம் நிறைய கொடுக்குன்னு சொல்லிருக்கு தெரியுமா? சூப்பர்ல, நீ தான் நல்ல பிள்ளை, நல்ல வேலை வாங்கி கொடுத்துருக்க. இனிமே முருகன் யாரையும் கடத்த மாட்டான், அப்படித்தானே? ஆமாண்ணே. ஆனா அம்மா இன்னைக்கு முருகனை வீட்டுக்கு வர சொல்லிருக்கு. என்னத்துக்கு தெரியுமா? என்னத்துக்குல? முருகனை கூட்டு போய் என்னைய கடத்தி வச்சிருந்த வீட்டுக்கு போய் அங்க ஆட்சி வருதான்னு பார்த்து ஆட்சிய கொண்டைய பிடிச்சு அறுக்கணும்னு சொல்லியிருக்கு. வேண்டால, ஆச்சி பாவம்ல, ஏதோ தெரியாம பண்ணிட்டு மன்னிச்சு விட்டுறணும் தெரியுமா? அடிக்கலாம் கூடாது. லூசான நீ இப்படி பேசுற? ஆச்சி என்னைய கடத்த சொல்லியிருக்கு. அதுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையவே கடத்த சொல்லியிருக்கும். அப்போ அதை எப்படி விட முடியும்? அதெல்லாம் விட முடியாது. அம்மா இன்னைக்கு அடிக்கிற அடியில அது அந்த வேலையவே பார்க்காது தெரியுமா? ஏழு, அப்படி பேசாதல. ஆச்சி வயசுல மூத்தவங்க, அம்மாவை வளர்த்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களா, அப்போ அவங்கள அடிக்க கூடாதுல. அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு அடிக்கிற அடியில அது திருந்தணும். இன்னொரு தடவை என்னைய கடத்தணுங்கிற எண்ணமே அதுக்கு வரக்கூடாது தெரியுமா? ஏம்ல எப்பவுமே டெரராவே பேசிட்டு இருக்க? அப்படி செய்யக்கூடாதுல. யாரு நம்மளுக்கு கெடுதல் செஞ்சாலும் நாம அவங்களுக்கு நல்லதுதான் செய்யணும் தெரியுமா? அப்படிதான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. உனக்கு அப்படி யாரு சொன்னா? யாராவது நமக்கு கெடுதல் பண்ணுனா நம்ம அவங்கள சும்மாவே விடக்கூடாதுன்னு தான் அம்மா எனக்கு சொல்லியிருக்கு. நான் அதை தான் கேட்பேன். நீ லூசு மாதிரி இப்படியே பேசிட்டே இருக்காத. வா, முருகன் வந்துருவான், அவனை போய் பார்த்து இன்னைக்கு ஆச்சியை கண்டுபிடிச்சு வெளுக்க சொல்லுவோம். வேண்டால, சொன்னா காலல. நீ பேசாம இருக்க மாட்டே. நீ அம்மா கிட்ட அடி தான் வாங்க போற. நீ சரியான பயந்தாங்குழி. நீ எப்பவுமே ஐஸ்வர்யா அம்மா மாதிரியே பேசிட்டு இருப்ப. நான் எப்பவுமே அனிதா அம்மா மாதிரி தான் பேசுவேன் தெரியுமா?
யாரு தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு அடிதான். குட் மார்னிங் முருகா, வந்துட்டியா வேலைக்கு? உன்னை இன்னைக்கு அம்மா தானே வர சொல்லுச்சு. ஏல அங்கிள்னு சொல்லுன்னு சொல்லிருக்கல.
பரவாயில்ல தம்பி, அவ இஷ்டத்துக்கு கூப்பிடட்டும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அங்கிள்னே சொல்றேன் சரியா? சரி, அம்மா தானே உங்களை வர சொல்லுச்சு. ம், போடு, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
அம்மாவை பார்த்துட்டேன் தம்பி, அம்மா உன்னையும் கூட்டிக்கிட்டு அங்க போகணும்னு சொல்லுச்சு, அதான் நீ கிளம்பிட்டியான்னு கேட்க வந்தேன்.
ஆ, நான் போய் சட்டையை மாத்திட்டு வந்துடுறேன். ஏன்னா இந்த சட்டை கொஞ்சம் நாறுது, கோல வச்சுட்டேன்.
சரி தம்பி.
முருகன் அங்கிள், நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா?
வேண்டாம் தம்பி, ஆச்சி இப்பதான் காஃபி கொடுத்தாங்க.
சரிங்க அங்கிள். பாவம் ஆச்சி, அம்மா அடிச்சாலும் அடிச்சிரும்.
கிறுக்கு பையன் எம்பட்டு நேரமா நம்மளை காத்திருக்க வச்சிருக்கான். எங்க போய் தொலைஞ்சான்? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேக்கான். வரட்டும், இன்னைக்கு செவுட்லயே நாலு வைக்கனா இல்லையான்னு பாரு. இந்த சின்ன பயவுளையும் கூட்டிட்டு போயிருக்கானே.
ஏம்மா எப்பமா வந்தீங்க?
ஏல அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பயல எங்க? நீ மட்டும் வந்து நிக்கிற?
ஏம்மா அதை ஏமா கேக்குறீங்க? உச்சா போறேன் அவுத்து விடுன்னு சொன்னான். சரின்னு நானும் அவுத்து விட்டேன். பார்த்தா உள்ள ஓடி போயிட்டான். அவனை விரட்டு விரட்டுன்னு விரட்டு நீ கிடைக்கவே இல்லம்மா. நான் மட்டும்தான் வந்து நிக்கிறேன்.
என்னல சொல்ற? தடி மாட்டுக்கு பிறந்த தடி மாடு, அவனை இப்படி கோட்டை விட்டுட்டு நீ இங்க வந்தியா? இப்பவே உன்னை மண்டைய உடைக்கிறனா இல்லையான்னு பாரு. நீ அவன் மண்டைய உடைக்க போறியா? முதல்ல இன்னைக்கு நான் உன் மண்டைய உடைக்கிறனா இல்லையான்னு பாரு. எட்டி நான் உங்க அம்மா என்ன அடிக்கிறதுக்கு நீ வாரியில தூக்கிட்டு வருவியா?
நல்ல நாலு சாத்து சாத்துமா என்னைய கடத்தின. இப்ப உன்னை அடிக்கும் போது மட்டும் உனக்கு வலிக்குதா? முருகனை அடிப்பேன்னு சொன்னியா? கூட ரெண்டு அடி அடிமா.
யாரு யாருக்கு அம்மா? நீ அம்மான்னு நினைச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுவியா? பேரனை தான் கடத்துவாங்களா?
நல்லா போடுமா, அப்படிதான் போடுமா.
ஏட்டி சின்ன பையன் உள்ள சொல்றதை கேட்டா அடிக்காதட்டி, வலிக்கிட்டி. ஏட்டி நான் உன் அம்மாட்டி, அடிக்காதட்டி. இன்னொரு தரம் என் மவன் மேல கைய வச்சு பாரு, உன் கைய ஒடிச்சு அடுப்புல வைக்கிறனா இல்லையான்னு பாரு. எவ்வளவு திமிரு இருந்தா என் மவனை கடத்திருப்ப. இத்தனை நாள் எனக்கு தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ என் புள்ளையில கடத்துற அளவுக்கு உனக்கு தெனாவட்டம் திமிரு வந்துட்டா? உசுரோடையே கொளுத்தி போடுவேன் கொளுத்தி. எம்மா எப்பா பாவி சண்டாளி, என்ன அடி அடின்னு அடிச்சிட்டியே. ஏமட்டி உனக்கு இந்த கொலை வரி? உன்னை வளர்த்த பாசம் கூட இல்லாமலா போச்சு.
ஓ, எனக்கு வளர்த்த பாசம் இருக்கணும், ஆனா உனக்கு வளர்த்த பாசம் எங்க போச்சு? எப்ப பார்த்தாலும் எனக்கு எதிரா சதி பண்ணிக்கிட்டு இருக்க. என் புருஷனை கத்தியால குத்ததுக்கு ஆள் அனுப்புன, இப்போ என் பிள்ளைய கடத்தி இருக்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த காரியத்தை பண்ணிருப்ப. ஏட்டி, நான் உன் பிள்ளைய எங்க கடத்தினேன்? அருணை எங்க கடத்தினேன்? இந்த பையன் உள்ளே தானே கடத்தினேன். அவ உனக்கு நல்ல மந்திரம் போட்டிருக்கா. அவ சரி கிடையாது. அவ பிள்ளையும் அவளும் அந்த வீட்டிலே டெஹரா போட்டுட்டாவோ. உன் வாழ்க்கைய கெடுக்கிறதுக்கு வந்து உட்கார்ந்துருக்கா, அதான் கடத்தினேன். இங்க பாரு, இவனும் ஏன் புள்ளதான், ரெண்டு புள்ளையும் ஏன் புள்ள. உனக்கு எப்படி கடத்துற அளவுக்கு தைரியம் வந்துச்சு? அன்னைக்கே சொன்னேன், என் புள்ள மேல கைய வச்சு உன்னை சும்மா விட மாட்டேன்னு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த காரியத்தை பண்ணிருப்ப. ஏட்டி, அறிவு கெட்டத்தனமா லூசு மாதிரி உளராத. அம்மா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். இவன் என்ன நீ பெத்த மவனா? எவ்வளோ பெத்த மவனுக்கு நீ எதுக்கு வக்காலத்து வாங்குற? வாய மூடு. இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுன தொலைச்சு போடுவேன். அவன் ஏன் மவன், அவனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. இன்னொரு தடவை என் குடும்பத்துல ஏதாவது வேலை பண்ணணும் கலகம் பண்ணணும்னு அலைஞ்ச உன்னையும் உன் மவளையும் உசுரோடயே விட மாட்டேன். வா முருகா, போவோம்.
பாரு, எங்க அம்மா அடிச்சிச்சு, ஒழுங்கா திருந்திரு. இல்ல நானும் இனிமே அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
ஏல முருகா, எங்க போற? ஏய் நில்லுல.
இங்க பாரு, இத்தனை நாளும் உன் கூட சேர்ந்து இல்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இனிமே எனக்கு புத்தி வந்துட்டு உன் கூட இருந்து நானும் ஜெயில போய் களி திங்க வா. நான் நேர்மையா உழைச்சி என் பொண்டாட்டி பிள்ளையில காப்பாத்திக்கிறேன். இனிமே என்ன தொந்தரவு பண்ணாத.
அட பேதியில போவான். அவளுக்கு தான் கிறுக்கு பிடிச்சி கிறுக்குத்தனமா வந்து அடிச்சானா, இவன் அதோட கிறுக்கால அலைதான். அம்மா, பேதியில அடிச்ச அடியில மயக்கம்லாம் வருது. எப்படி வீட்டுக்கு போவேன்னு தெரியலையே. என்னப்பா இப்படி ஒரு காரியத்தை பண்றீங்க? நாங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் அனிதா தான் முட்டாள்தனமா அங்க போயிருக்கானா, நீங்களும் அருவாவை தூக்கிட்டு வெட்ட போறேன்ட்டு நிக்கிறீங்க. என்ன பழக்கம் இது?
அந்த சண்டாளி பண்ண காரியத்துக்கு அவளை உசுரோடவா விட சொல்றமா? அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா பச்சை பிள்ளைய கடத்திருப்பா.
என்னப்பா நீங்க பழிக்கு பழி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டு குத்துன்னு போய்கிட்டு இருந்தா நம்மளுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்கும்? அவங்க பண்ணதே நாமளும் பண்ணணுமா? எப்பா அவங்கள மன்னிச்சு விடுங்க, அதுதான் அவங்களுக்கு கொடுக்கிற பெரிய தண்டனை.
அம்மா சூப்பர்மா, அதுதான் நானும் சொன்னேன். அதுக்கு இந்த அஸ்வினி பையன், நீ ஐஸ்வர்யா அம்மா மாதிரியே தான் இருப்ப, நீ ஒண்ணுக்கும் சரிப்பட மாட்ட, நாங்க போய் இன்னைக்கு ஆட்சி கொண்டைய அடுக்க போறோம்னு சொல்லிட்டு போறாமா.
அவன் அறிவில்லாம பேசுவான். அவன் வரட்டும், இன்னைக்கு வெளுக்கிறனா இல்லையான்னு பாரு.
மாமா, ஐஸ்வர்யா மாதிரி எனக்கும் இருக்க முடியல. எனக்கும் அனிதா மாதிரி கோபம் வரத்தான் செய்யுது. ஆனா என்ன பண்றது, பொறுமையா இருப்போன்னு தான் நானும் இப்படி இருக்கேன். என்ன செய்யறது, அவங்க புத்தி இவ்வளவு கேவலமா இருக்கு. பச்சை பிள்ளையை கடத்தி கொண்டு வச்சு அவனுக்கு சாப்பிட ஒண்ணும் கொடுக்காத, பச்சை தண்ணி கூட கொடுக்காதன்னு சொல்ற அளவுக்கு அவங்க இருக்காங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்?
அவளை இப்படியே விட்டா சரிப்படாது மாப்பிள்ள. அவ திரும்ப திரும்ப எதையாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. அவளை ஒரே அடியா வெட்டிட்டு நான் ஜெயில போய் உட்கார்ந்துக்கிறேன்.
என்னப்பா திரும்ப திரும்ப இப்படி பேசுறீங்க? தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க. பிள்ளை கிடைச்சிட்டான், அது வரைக்கும் சந்தோஷம். நாம சந்தோஷமா தான் இருக்க போறோம். இப்பதான் அவர் ஒரு வீடு பார்த்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. நாம பேசாம அந்த வீட்டுக்கு போயிருவோம். இங்க இருக்க வேண்டாம். இங்க இருந்தா தானே நம்ம கிட்ட மாறி மாறி பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்க எப்படியோ போகட்டும்னு விடுங்க.
அது எப்படி விட முடியும்? நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. அதெல்லாம் போய் அம்மா வாடியில கொண்டு அடி அடின்னு அடிச்சிருச்சு தெரியுமா? ஏல, அம்மா பார்த்து லூசுன்னு சொல்லுவியல, கூடு இல்லாம பேசாதல. என்ன அந்த பொம்பளை என்னைய கடத்தி வச்சிருக்கு, அம்மா பேசாதே விடணும்னு சொல்லுது, அப்ப லூசுன்னு தானே சொல்லுவான். ஏல, அதுக்கு அம்மா பார்த்து லூசுன்னு சொல்லுவியோ?
பின்ன லூசன் சொல்லாம என்ன சொல்லுவான்? அவன் சொல்றது சரிதானே? இவ எல்லாத்துக்கும் இப்படியே விட்டு கொடுத்தே போயிட்டு இருந்தா தெருல தான் நிக்கணும். எவ்வளவு திமிரு இருந்தா புள்ளைய கடத்திருப்பா. அவளை சும்மா விட சொல்றீங்களா?
எங்கம்மா இருந்த அந்த சண்டாளி? அவளை அப்படியே வெட்டி போட்டுடலாம் போலதான் இருக்கு. இந்த ஐஸ்வர்யா தடுக்க போய் தான் கம்முன்னு இருக்கிறேன். இல்லனா இப்பவே அருவாளோட வந்து அவளை வெட்டி ரெண்டு துண்டா ஆக்கிருவேன்.
அதெல்லாம் கொடையா கொடுத்தாச்சு. இன்னொரு தர என் புள்ள மேலேயோ என் குடும்பத்துல உள்ளவங்க மேலேயோ கைய வைக்கட்டும். கைய கண்ட துடமா வெட்டிருந்தனா இல்லையான்னு பாருங்க. அப்புறம் இந்த அனிதா யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஏய், உன்னை யார் அங்க போக சொன்னா? கோயிலுக்கு போயிட்டு வர்றோம் தானே சொல்லிட்டு போயிருந்தோம். அதுக்குள்ளேயே எதுக்குடி தனியா போற? அந்த பொம்பளை ஏதாவது பண்ணிட்டுனா என்ன பண்றது?
சும்மா இருங்க. நீங்க இருந்தா ஒண்ணும் பண்ண விட மாட்டீங்க. இந்த ஐஸ் இங்க இருந்தா என்னைய போக விட மாட்டான்னு சொல்லிதான் அவளை கோயிலுக்கே அனுப்புனேன். நீங்க வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. என்னத்த பண்ணிருவா? அவளுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி இங்க யாரும் இல்ல. இன்னும் எத்தனை காலத்துக்கு பயந்துகிட்டே இருக்க முடியும்?
அதுக்கு இல்லடி, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்?
ஆமா அனிதா, ஏன் அனிதா இவ்வளவு கோவப்படுற? கொஞ்சம் பொறுமையா இரு அனிதா, எதுனாலும் பாத்துக்கலாம். என்னத்த பார்க்க போற என்னத்த பார்க்க போறேன்னு கேட்டேன். புள்ளைய காணாம உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தியே, அதை தானே உன்னால பண்ண முடிஞ்சிச்சு. வேற என்ன பண்ண முடிஞ்சிச்சு? எவ்வளவு தைரியமும் தெனாவட்டு இருந்தா புள்ளைய கடத்ததுக்கு துணிஞ்சிருப்பா. என்கிட்ட என்ன சொல்றா தெரியுமா? அவன் என்ன உன் பிள்ளையா? அவனை கடத்தினா உனக்கு என்ன வந்துச்சு? அவ உன் குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கா. அது புரியாம அவ கூட சேர்ந்துக்கிட்டு அலைவியான்னு கேக்குறா. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே பேசிக்கிட்டு இருப்பா? ரெண்டு பிள்ளைகளும் ஏன் பிள்ளைதான்னு சொல்லிட்டு வந்தேன். எவ்வளவு திமிர் இருக்கு.
சரிடி விடு, பொறுமையா இரு. உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நான் போய் முதல்ல அந்த வீட்டை போய் பாக்குறதுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன். வீடு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. நாம இங்க இருந்து அங்க போயிருவோம்.
எத்தனை இடத்துக்குங்க ஓடுவீங்க? எங்க ஓடுவீங்க? ஓட ஓட உங்களை துரத்திக்கிட்டே இருப்பா. பரவாயில்லையா? ஏங்க இதுக்கெல்லாம் பயந்து போக முடியாது. புது வீடு வாங்கி அதுக்கு போகணும்னா போகலாம். அதை விட்டு போட்டு சும்மா யாருக்கோ பயந்து எங்கேயோ ஓடுற மாதிரி என்ன ஓட சொன்னீங்க? கண்டிப்பா நான் வர மாட்டேன். அப்படிலாம் இல்ல அனிதா, அவர் இப்பதான் ஆசை ஆசையா நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி வீடு பார்த்திருக்கேன் வாங்குவோம்னு சொல்லியிருக்காரு. நீ வேற எதையாவது நினைச்சுக்கிட்டு இருக்காத. எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுற? அவங்களுக்கு நாம ஏன் பயப்படணும்? நாம என்ன தப்பு பண்ணோம் பயப்படுறதுக்கு? துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்க. அப்படி விலகி இருப்போம்னு தான் சொன்னேன். அது அடங்குற மாதிரி எனக்கு தெரியல. அந்த வீட்டை என்கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு தான் இத்தனை வேலையும் பார்த்துக்கிட்டாலே இது. இன்னும் என்னெல்லாம் பண்ணுதுன்னு நானும் பாக்குறேன். ஒரு நாள் கொடுக்கத்தான் போறேன். அன்னைக்கு அது பாரு எப்படி ஆக போகுதுன்னு.
நீ ஆவேசப்படாதம்மா, நீ பொறுமையா இருமா. அவளை அப்படியே வெட்டி போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன்.
பாரு அனிதா, உன்னாலதான் அப்பா இப்படி எல்லாம் பேசுறாங்க. அப்பா இன்னொரு தடவை அப்படி பேசாதீங்க. எனக்கு இப்படி நீங்க பேசுறத பார்த்தா கஷ்டமா இருக்கு.
பசங்களை வச்சுக்கிட்டு நான் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என் ஆத்திரத்தை அப்படி கிளப்புறாளே.
சரிப்பா விடுங்க, இப்ப கொடுத்துருக்கல, அப்புறமா புத்தி தெளியும். நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, நீ போ, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிப்பா வாங்க.
என்னாச்சுடே, எதுக்கு இப்படி கோவமா பாக்குற? பின்ன என்னடா, நீ அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு ஆச்சிய வாடியில எடுத்து அடிச்சியா? நான் அடிக்கலடே, அம்மா தான் அடிச்சிச்சு. சொல்ல வேண்டியதானே, அடிக்கலாம் வேண்டான்னு. ஏமலா இப்படி இருக்க? ஆ, என்னைய கடத்தும் போது இவ்வளவு ஜாலியா கடத்துச்சு. அதான் அம்மா அடிக்கும் போது நான் ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? சீ போல, என்கிட்ட பேசாத. பாருப்பா எப்படி நான் சொல்றான்னு.
அவன் சொல்றதும் சரிதானடா. அவனை கடத்தும் போது அந்த பொம்பளைக்கு எவ்வளவு தைரியமும் தெனாவட்டும் பிள்ளைய கடத்தி இருக்கு. அதான் அவன் அடிக்கும்போது ஜாலியா பார்த்திருப்பான்.
பாப்பா, என்னதான் இருந்தாலும் ஆச்சி அம்மாவை வளர்த்தவங்க, வயசுல மூத்தவங்க, அவங்கள இப்படி அடிக்கலாமா?
எத்தனையோ தடவை உங்க அம்மா சொல்லி பார்த்துட்டா திருந்த மாட்டுக்கல, அதனாலதான் அடிச்சிருப்பா. சரி, இதெல்லாம் நீங்க பெருசுப்படுத்தாதீங்க, போய் வேலையை பாருங்க. ஐசு, எனக்கு சாப்பாடு போடு.
நீங்க போங்க, தான் வரேன்.
பாருமா எப்படி சிரிச்சிட்டு இருக்கான்னு.
டேய் அஸ்வின், ஏண்டா இப்படி எல்லாம் பண்ற? உன்னை நினைச்சாலே மனசு கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு. அருணை பாரு எவ்வளவு நல்லா நடந்துக்கிறான். அருணை பார்த்து நல்ல விஷயங்களை கத்துக்கோடா.
இப்ப நீ என்ன செய்யணுங்கிற? அருண் எப்ப பார்த்தாலும் உனக்கு பிடிக்குது, அருண் அப்படி செய்யறான், அருண் இப்படி செய்யறான்னு. நான் என்ன செஞ்சாலும் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் பண்ண? நான் ஒண்ணும் பண்ணல. அம்மா கூட்டிட்டு போச்சு, அம்மா கூட போனேன். அந்த பொம்பளை தானே என்னை கடத்துச்சு. அப்போ அடிக்க தானே செய்யணும்.
அப்படிலாம் இல்லடா, உங்க ரெண்டு பேரையுமே அம்மாக்கு பிடிக்கும். அருண் நல்ல பையனா இருக்கிறான், கோவப்பட மாட்டேங்கிறான். நீனும் கோவப்படாதன்னு தான் சொல்றேன்.
அதெல்லாம் முடியாதுப்பா. அவனுக்கு கோவம் வரலன்னா அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? எனக்கு கோவம் வருது. நானும் நல்லது தானே செஞ்சேன். என்னை எதுக்கு கடத்திட்டு போகணும்? என்ன கடத்துனா எனக்கு கோவம் வந்துச்சு. அம்மா கூப்பிட்டுச்சு, நான் அம்மா கூட போனேன். நான் போய் அடிச்சனா?
கொஞ்சம் கோவத்தை விடுடா. உன் கோவத்தை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
ஆ சரி சரி, பயப்படாத. நான் ஒன்றும் கோவப்படல. நீ போய் அப்பாவுக்கு சோறு வை போ.
சரிடா.
இப்போ என்னாச்சு உனக்கு? என்ன உராங்குட்டானாலும் மூஞ்சிய உருன்னு வச்சிருக்க. இப்போ கோவமா இருக்கிறது நீனா நானா? சொல்லு. ஏல, ஒன்னு இருந்தாலும் அம்மா பாவம் கஷ்டப்படுறாங்க. எனக்கு அதை பார்த்தா கோவமா வருது. நீ எப்பவும் கோவப்படாம இரு, சரியா? சரி சரி, கோவப்படல. நீ கொஞ்சம் சிரியேன். எதுக்குல சிரிக்கிற? அதுவா, உன்னைய கோவத்துல பார்க்கவே முடிய மாட்டேங்குது. உருன்னு ஒராங்குட்டானாட்டம் இருக்க. அதான் சிரிப்பு வந்துட்டு. இப்பதான் நல்லா இருக்க. ஏல, சரியான அழுதாம்ல. வாழ பசிக்குது, நீ வரணும் தான் உட்காந்துருந்த. நம்ம போய் சாப்பிடுவோமா? ஆ சரிண்ணே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் அனிஸ் பாத்திமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா வீடியோ சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Anees Fathima sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹஜிகா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Haji காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ சூப்பர் அக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you. Hi Christina Ravindran சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Arun and Ashwin are good behave children, I love you them அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Christina சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கலை சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் குட்டி சூப்பர் மாஸ்டா அப்படின்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Kalai சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மகேஷ் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மிஸ் பண்ணுறேன் உங்களை. உங்கள் ஃபோன் நம்பர் தாங்க ப்ளீஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சிஸ்டர், அந்த நம்பர் திருநெல்வேலி கார்ட்டூன்ஸில் அபவுட்டில் தான் இருக்குது. நான் இந்த சேனல்லையும் அபவுட்டில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் அவசரமாக வேணும்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு கமெண்ட்டில் நம்பர் அனுப்புகிறேன். ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Anitha, hi Aishwarya, hi அத்தான், அஸ்வின், அருண் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அஸ்வின் குட்டி தங்கம் பட்டுக்குட்டி, நீங்கள் வந்ததும் செம்மையாக இருக்குது. வீடியோ ரொம்ப அருமையான வீடியோ. அண்ணு நீங்களும் பேச நாங்கள் கேட்க ரொம்ப ஆசையாக இருக்கோம். இன்னும் பேசுவீங்களா? இன்னும் வீடியோ வருமா என்று செம்ம சூப்பர் வீடியோ. அனிதா, உங்களோட அம்மாவை உண்டு இல்லைன்னு பண்ணணும். உங்களோட அம்மாவுக்கு வீட்டை எழுதி கொடுக்கவே கூடாது.
அஸ்வின் வந்துட்டான். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். வீடியோவுக்கு நன்றி. வீடியோ வேற லெவல். அஸ்வின் அருண் வேற லெவல். அத்தான், ஐஸ்வர்யா, அனிதா எல்லாருக்கும் I love யூன்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much மாசிலாக்கா. ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக வீட்டை எழுதி கொடுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா.
Hi மாசிலாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much. Hi Radhika, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் செல்லம் வேற லெவல், சூப்பர் சூப்பர்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Thank you so much. Hi Radhika, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அஸ்வின் செல்லம், அருண் செல்வம் அஹ், வேற லெவல் மாஸ். ஐஸ்வர்யாக்கா, அனிதாக்கா, மாமா அருண் செல்லம் அழுவது எங்களால் பார்க்க முடியல, ப்ளீஸ் நாங்கள் எனக்கு அழாதீங்க, அழுக வருது. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் சூப்பராக பேசுறீங்க. Good behave children. I love you both of you. Uma, அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, I love you so much. Uma, tomorrow my birthday. மாமா, நீங்கள் எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுங்க. எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் சூப்பர். ஹாய் ஐஸ்வர்யா அம்மா, அனிதா அம்மா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I love you so much both of you. Uma Uma, tomorrow my அம்மா பர்த்டே, விஷ் பண்ணுங்க. My family இப்போ ஹெல்த் ஓகேவா? I am fine மாமான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு சங்கீதா அக்காக்கு பர்த்டே. சங்கீதா அக்கா, விஷ் ஹாப்பி பர்த்டே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சங்கீதா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்மா. எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? உன் பிறந்த நாள்னு இப்போ கமெண்ட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீ இன்னைக்கு போல எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். I love you so மச்மா. மாமா சாக்லேட் கேக்கோட வந்திருக்கேன். மாமாக்கு பிடிச்ச சாக்லேட் கேக் உனக்கும். I love you so மச்மா.
Hi Sangeetha சகோதரி, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்க்கா. இன்னைக்கு போல எப்பவும் நீங்க ஹாப்பியா இருக்கணும். I love you so மச்க்கா.
Hi Sangeetha அம்மா, wish you happy birthday. I love you so much மா. ஹாய் சங்கீதா அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவும் ஹாப்பியா இருங்க. அஸ்வினுக்கு பிடிச்ச சாக்லேட் எல்லாம் உங்களுக்கு அஸ்வின் கொண்டு வந்திருக்கேன். I love you so much மா. ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? அம்மாவோட பிறந்த நாளை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, ஓகேவா? நல்லா ஹாப்பியா இருங்க. I love you Anna. Hi Surya அண்ணா, அம்மா பர்த்டேயை நல்லா கேக் வெட்டி கொண்டாடுங்க. ஹாப்பியா இருங்க, சரியா? இந்த சாக்லேட் ஃபுல்லா உங்களுக்கு தான். I love you Anna.
Hi Nesamani அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் செல்லம் சூப்பர், இன்றைய கதை சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐசக்கா, அனிதாக்கா, ஹாய் அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், அச்சுக்குட்டி நீ ஊரே வித்துட்டு வந்துருவ, ஒரு வேலை போட்டு கொடுத்த பாத்தியா? I love you செல்லக்குட்டி. என்ன அனிதாக்கா, அத்தானை விட்டு போறோம்னு நினைச்சியா? அப்படியெல்லாம் போக மாட்டேன், ஒரு சின்ன கோவம் தான், அவ்வளோதான். அக்கா இப்போ உங்கள் உடம்பு எப்படி இருக்கு? அத்தானுக்கு நான் இன்னைக்கு ஹார்ட் கொடுக்க மாட்டேன், பிரேக்கப் பிரேக்கப் தான் பேசுவேன். ஃபீலிங் அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், உம்மா. அக்கா உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பரவாயில்லக்கா, ஆனால் இன்னும் சளிதான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிறேன். I love you so மச்க்கா. ஹாய் சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தான் கூட பிரேக்கப்பா?
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி சாந்தி, அந்த அலையினில் ஏதடி சாந்தி சாந்தி, உன் பிரிவினில் ஏதடி சாந்தி சாந்தி, உன் உறவினில் தானடி சாந்தி சாந்தி என் சாந்தி. சாந்தி, நீ என்ன பிரேக்கப் பண்ணாலும் இந்த அத்தான் உன்னையே நினைச்சுக்கிட்டு தான் இருப்பேன். I love you so much.
அத்தான் பாட்டு பலமா தான் இருக்கு, பார்த்து அடித்தாட்டா அடி வாங்க போறீங்க.
அடி வாங்கினாலும் என் சாந்திக்காக எல்லாத்தையும் வாங்கிக்குவேன்.
ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? I love you so much.
Hi Gayathri அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் செல்லம் சூப்பர் கியூட் செல்லம், அருண் செல்லம் அழுகாத, அஸ்வின் வந்துட்டான். ஐசு அழுவாதீங்க. அனிதா நீங்களும் அழுகாதீங்க, அஸ்வின் செல்லம் வந்துட்டான். அனிதா கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க. என் ரெண்டு செல்லங்களுக்கும் உமா உமா. I love you, my ஃபேமிலிக்கு I love you. Today video ரொம்ப ரொம்ப சூப்பர், ட்ரெஸ்ஸு சூப்பர் சூப்பர், அத்தா நீங்களும் சூப்பர். ஹாய் காயத்ரிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா.
ஹாய் காயத்ரி, எப்படிமா இருக்க? அத்தான் ட்ரெஸ் சூப்பரா இருந்துச்சா? தேங்க்யூமா. சாப்பிட்டாச்சா?
ஹாய் காயத்ரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much மா. I love you. Hi காய் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much மா.
ஹாய் லல்லி சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் தம்பி, உன்ன மாதிரி துணிச்சல் எல்லாருக்கும் வராது. அஸ்வின் குட்டி, அருண் குட்டி ரெண்டு பேரும் இப்படியே ஒற்றுமையா இருங்க. நான் உன்னை தேட தேவையில்லை. இந்த காலத்துல காசு வசதி இருக்கிறதோ இல்லையோ, வாய் இருந்தா உங்க காலத்துக்கு கூட போய் வரலாம். நீ என்னோட தம்பியாச்சே, திரும்பி வந்து தானே வரத்தானே வேணும். லவ் you so much குட்டி. அருண் குட்டி எப்படி இருக்கிறாய் அப்படின்னு லலி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. ஹாய் லலி சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much Lalli.
Hi Lalli, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் லல்லி அக்கா, அஸ்வின் நல்லா இருக்கும், அருணும் நல்லா இருக்கும். நான் உங்களை தேடிட்டே இருந்தேன். I love you so much கா.
ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வினி அப்படி வங்காளத்துக்கே போயிட்டு வந்துட்டான் தெரியுதா? Thank you அக்கா.
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டை செல்லங்களா, அந்த கிழவிய காட்டுங்கடா. அனிதா உடம்ப பார்த்துக்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேங்கக்கா, thank you so much. Hi தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா.
ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? I love you so much மா. ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much மா.
Hi cook with Meena, lovely very nice comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யா, இப்போது உனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா? அஸ்வின் தங்கம், நீ ரொம்ப அறிவாளிடா. என்னுடைய ரெண்டு செல்லக்குட்டியும் I love you so much அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அபிதாக்கா. அண்ணன் எப்படி இருக்காங்க? வீட்டில் பசங்களாம் எப்படி இருக்காங்க?
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா. ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பரவாயில்லக்கா, நல்லா இருக்கிறோம்க்கா. நீங்கள் நோன்பு நேரம் பிஸியாக இருப்பீங்கல்ல?
ஹாய் அபிதா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் சொன்ன மாதிரி அறிவாளி தான் ஆண்டி, தப்பிச்சு வந்துட்டான். நீங்க நல்லா இருக்கீங்களா? I love you aunty. Hi Abitha aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் ஓடியே வந்துட்டேன்.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ் அனிதா அண்ணா குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஸ்வின் செல்லம் சூப்பர், வாயை வச்சு பழச்சிக்குவான். அருண் செல்லம் அழாதீங்க. I love you so much செல்லம், நல்ல பாசக்காரங்க. எபிசோடு இன்னைக்கு வேற லெவல். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அக்கா. ட்ரெஸ் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோங்க்கா. Thank you so மச்க்கா.
ஹாய் லட்சுமி, எப்படிமா இருக்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோமா. தேங்க்யூமா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் நீங்க சொன்ன மாதிரி வாயை வச்சே பொழிச்சுக்குவான். சூப்பரா தப்பிச்சு வந்துட்டான். தேங்க்யூமா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் எப்படி தப்பிச்சு வந்தான் பார்த்தீங்களா? முருகனுக்கும் வேலை வாங்கி கொடுத்துட்டு சூப்பரா வந்துட்டம்மா. தேங்க்யூம்மா.
ஹாய் மாரியலங்கா, ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi மாரியலங்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அரிசோக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்ல பிள்ளை அஸ்வின் செல்லம் சமத்தா பேசுகிறான். அறிவில் பையன் அஸ்வின் அருண் ரெண்டு பேருமே சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. ஹாய் ஜோக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா.
ஹாய் ஜோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. ஹாய் ஜோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேங்க்யூம்மா.
ஹாய் மாசிலாக்கா, அஸ்வின் குட்டி, அம்முக்குட்டி, செல்லக்குட்டி அழகா பிரில்லியண்டாக பேசுறீங்க, க்யூட்டாக இருக்கீங்க. ஸ்ரீ அருணை பற்றி எல்லாரும் செம்மையாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க. I love you செல்லம். இன்னைக்கு எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் செம்ம செம்ம super. I love you Ashwin Arun heart போட்டிருக்கீங்க. தேங்க்யூக்கா. ஹாய் அலினி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹையா, I am very happy. My family members Aisu, Anitha, அத்தான், அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் all come back. Thank you so much. Ashwin செல்லம், சமத்து குட்டி செல்லம், உன்னை கடத்திட்டு போனவனே உன் பேச்சு திறமையால் அவன் மனம் திருந்தி வீட்டு கூட்டிட்டு வந்து சாப்பாடும் கொடுத்த. You are really great செல்லமே. Today story very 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 super. All the best. Love you all so much and miss you all. Umma Umma all dress super. Recovery get well soon. God bless யூன்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much யாழினிக்கா. நாங்கள் நல்லா இருக்கோம். ஹாய் யாழினிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. Thank you so மச்க்கா.
ஹாய் யாழினி, எப்படிமா இருக்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோமா. தேங்க்யூமா.
ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. அஸ்வின் செல்லம் சமத்த குட்டி செல்லம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தேங்க்யூம்மா. ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. I love you.
Hi Nika சமையல் வேற லெவல்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Nika சமையல் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்க வீடியோ பார்த்துட்டு யாருக்கெல்லாம் வீடியோ பிடிச்சிருந்தோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம். பாய். உங்க எல்லாருக்கும் thank you. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு அருணும் அஸ்வினும் உங்களை சந்திப்போம். பாய்.